Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை நம்பிக்கையோடு கேள். இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனை தீர இருக்கிறது என் செல்லமே. அதற்குள் ஏன் பயப்படுகிறாய்? ஏன் பதற்றம் அடைகிறாய்? உனக்குள் இருக்கும் எல்லா கவலைகளிலிருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன் உன் சாயப்பா. 8 திசைகளிலும் உன்னை சூழ்ந்து நிற்கும்போது யார் உன்னோடு நான் இருக்கும் பட்சத்தில் எல்லா திசைகளிலும் உனக்காக நான் பாதுகாவலனாக இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய் என் செல்லமே? நீ எனது பிடியில் தானே இருக்கிறாய், ஏன் கவலைப்படுகிறாய்? நானே உனது பாதுகாவலனாகவும் உனது தந்தையாகவும் நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? உனக்கு நான் துன்பம் நேர அனுமதிப்பேனா? வெறும் பேச்சுக்காகவோ நான் இருக்கிறேன் என்று நீ நினைக்க வேண்டாம். உனது எல்லா கவலைகளிலிருந்தும் உன்னை விடுவிக்கிறேன் நிச்சயமாக. ஆனால் சற்று பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகிறாய். யார் வெறுத்தார்களோ, உதாசீனப்படுத்தினார்களோ, உன் நம்பிக்கை எல்லாம் யார் யார் கெடுத்தார்களோ அவர்களை உன் சாயப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ கவலைப்படாமல் உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. நான் ஒன்று சொல்லட்டுமா? கோபம் வேண்டாம் என் செல்லமே, கோபமே வேண்டாம். இந்த சாயப்பாவையே எத்தனையோ பேர் திருடன், பைத்தியக்காரன், பிச்சைக்காரன், வழிப்போக்கன் என்று சொல்ல சமயத்தில் நான் கோபப்பட்டேனா? நான் அந்த சமயத்தில் பொறுமையாக இல்லையா? அதேபோல் நீயும் பொறுமையாக இரு, காத்திரு. உனக்கு வரும் பிரச்சனை எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ தைரியமாக இரு. என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் நாட முடியாது. அதை முதலில் புரிந்து கொள். உன்னை விட்டு நீங்க போகிறது. கண்களை மூடிக்கொள்ளாதே. அனைத்தும் பொடி பொடியாக சுக்கு நூறாக்க மாற்றி அமைக்கப் போகிறேன். உன்னை சுற்றி நடப்பன எல்லாவற்றையும் பார், தைரியம் பிறக்கும். கண்ணை மூடிக்கொள்ளாதே. பயமாக இருக்கிறது என்று உனக்குள் சொல்லிக்கொண்டே இருக்காதே. பிரச்சனைகளை சுற்றி வேடிக்கை பார், உற்று பார். என்ன நடக்கும் என்பதை சற்று அதன் முன்னே சென்று பார். என்ன நடக்கும் நான் பார்க்கிறேன் என்று சொல்லிப்பார். அந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் பின்வாங்குவார்கள். அந்த சமயத்தில் உன் மனதில் தைரியம் பிறக்கும் என் செல்லமே. தைரியத்துடன் எதிர்த்து நின்று போராடு.
அந்த சமயத்தில் உனக்கு இன்னும் மேலும் தைரியம் வேண்டுமென்றால் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உள்ளுக்குள் உன் வார்த்தைகள் உன் மனதிற்குள் உச்சரிக்கும் என்னுடைய நாமம், அது உன் மனம் தெளிவாகும். அந்த சமயத்தில் தைரியம் பிறக்கும். ஏனென்றால் என்னுடைய நாமத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. உன்னை நாடி வரும் நேரம் எல்லோரும் வரப்போகிறார்கள். பிரிந்தவர் சேரும் நேரம் வரப்போகிறார்கள். உனது கைகள் பல பேருக்கு உதவும் நேரம். என் செல்ல பிள்ளைக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பார்த்துக்கொள்வேன். நிம்மதியோடும் சந்தோஷத்துடன் வாழப்போகிறாய் என் செல்லமே. என்மேல் நீ கொண்ட முழு நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதுமே காவலாய் காக்கும். இந்த சாயப்பா வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கலங்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் உன் சாயப்பா. இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. நிச்சயமாக உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் அனுப்பியுள்ளேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் காலம் நேரம் வந்துவிட்டது. உழைத்து நீ உழைக்கிறாய், மனதார உழைக்கிறாய், கஷ்டப்படுகிறாய். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் பலன் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில் வசந்தம்தான் வீசப்போகிறது. உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்னிலையில் உன்னை கொடியாய் உயர்ந்து நிற்கும் காலம் வந்துவிட்டது. வெற்றி நிச்சயமாக அடைவாய் என் செல்லமே. நான் அடைய வைப்பேன், கவலைப்படாதே. உன்னை சோதிப்பது இப்போது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாகத்தான் இருக்க வேண்டும். உன்னிடத்தில் திறமைகள் கொட்டி கிடந்தாலும் வெற்றிகளை பெற நீ துடித்து கொண்டிருந்தாலும் ஒரு சில தடைகள் உன் வேகத்தை குறைக்கிறது. முயற்சியோடு செய்து கொண்டிருக்கும் இந்த வேலை எப்படியாவது இன்று முடித்தே ஆக வேண்டும் என்று கடினமாக உழைத்து கொண்டிருக்கும் சமயத்தில் சிலர் வந்து இடையூறு பணி செய்வார்கள். அதனால் உன் மனம் சற்று அந்த வேகம் குறைந்துவிடும். அந்த வேகத்தை குறைக்க வேண்டாம். கர்ம வினையினால் வரக்கூடிய தடைகளை நிச்சயமாக உன் சாயப்பா முறியடிப்பேன். தைரியமாக அந்த நேரத்தில் என்னை மனதார சாயி என்று அழைத்து விடு. நிச்சயமாக உன்னுடைய தடைகளை முறியடித்து காண்பிப்பேன். சில நேரங்களில் சாயப்பா என்று என்னை ஏமாற்றி விட்டீர்களே என்று புலம்புகிறாய். உன்னை நான் ஏமாற்றவில்லை என் செல்லமே. உனக்கு முன் சில போலியான உறவுகளை நீ நிஜம் என்று நினைத்து நம்பி அவர்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உன்னை காப்பாற்ற சில போலியான உறவுகளிடத்திலிருந்து உன்னை விலக்கி வைத்தேன்.
ஒன்று மட்டும் நன்றாக புரிந்திருப்பாய், அவர்களுடன் தேவையற்று பயணித்து விட்டோம் என்று உணர்கிறாய் இப்பொழுது. இனி அப்படிப்பட்ட உறவுகளுடன் உன் நேரத்தை வீணடிப்பதற்கு முன்பு சற்று சுதாரித்துக்கொள். எந்த ஒரு வேலையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்ய வேண்டாம். அப்படி செய்தால் நிம்மதியும் அரைகுறையாகத்தான் இருக்கும். எந்த காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும் முன் முழு மனதோடு செய். அந்த ஏன் செய்கிறோம், எதற்காக செய்கிறோம், இதை செய்தால் இதில் பலன் எவ்வளவு கிடைக்கும், இதில் எவ்வளவு பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது வரும் என்று முதலில் ஆராய்ச்சி செய்துவிட்டு பிறகு அந்த வேலையை தொடங்கு. அதில் ஏதும் பிரச்சனை வந்தால் உனக்கு நான் பக்கபலமாக இருந்து அந்த பிரச்சனைகளை முடித்து தருகிறேன் உன் சாயப்பா. தேவையென்றால் தூக்கி பிடிப்பார்கள், தேவையில்லை என்றால் ஓரமாக வைத்து விடுவார்கள். எதை குடை போல் இருக்கக்கூடாது. நாமும் அவர்களைப் போல் இருந்துவிட்டால் அவர்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும். நம் உறவுகள் தடுமாறும் போது தட்டி கொடுக்க வேண்டும், கலங்கும் போது கை கொடுக்க வேண்டும். எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் உன் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. உன்னை நேசிப்பவர்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும், உன்னை வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். ஆம் செல்லமே, உன் துன்பங்களை ஆர்வமாக எதிர்க்க பழகிக்கொள். முயற்சி இல்லாமல் எப்படி வெற்றி கிடைக்கும்? முயற்சி செய்தால் உன்னால் எதுவும் முடியும். உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை உன் சாயப்பா நான் தரப்போகிறேன். வெற்றி பாதையை நான் காண்பித்து விட்டேன். அதில் பயணிக்க தயாராக இரேன் செல்லமே. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.